வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவை வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் எனை அறிய நினைத்தேனப்போ. கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வெழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. வாழ்க வளமுடன். ஆறு அறிவுகள் வரிசையா எப்படி வந்தது இல்லையா? இந்த வரிசையில தான் வந்தது. ஓரறிவு அழுத்த உணர்வு, ஈரறிவு இரண்டாவது அறிவு சுவை உணர்வு, மூன்றாவது அறிவு மூக்கு வாசனை உணர்வு, நான்காவது அறிவு கண் ஒளி உணர்வு, ஐந்தாவது அறிவு காது, ஆறாவது அறிவு சிந்தனை திறன். இப்படி வரிசையா வந்துகிட்டு இருக்கு. இந்த அத்தனை அறிவுமே நமக்கு இருக்கிறது. ஆறாவது அறிவு மாத்திரம் இல்லை, ஆறுமே நமக்கு இருக்கு. எப்படி? அதுதான் பரிணாமம் இல்லையா? அப்போ இந்த ஓர் அறிவிலிருந்து ஆரம்பிச்சு அத்தனையும் வந்திருக்குது. இப்போ அந்த ஓரறிவு இருந்தப்போ என்னெல்லாம் நடந்தது, ரெண்டாவது அறிவு வந்து பரிணாமத்துல வரும்பொழுது என்ன, அத்தனை வளர்ச்சி, எத்தனையோ கோடி ஆண்டுகளான பரிணாமம். இதுல அத்தனை அனைத்து விதமான பதிவுகளையும் நாம் ஏற்றுக்கொண்டே இங்கே வந்திருக்கிறோம். அறிவியல் பூர்வமா இதை சொல்லணும்னா ஜெனட்டிக்கல் சிக்னேச்சர்னு சொல்லுவாங்க இல்லையா? இதை நாம நம்ம வார்த்தைகள்ல பதிவுகள்னு சொல்றோம். அங்க என்ன பதிஞ்சிருக்கோ அதுதானே வெளியில வரும். ஓ அதை என்ற அளவுக்கு பகுத்தறிவை கொண்டு சிந்தனை திறனோடு உடற்பயிற்சி, காயகல்பம், அகத்தாய்வு, அகத்தவம், அகத்தவம், அகத்தாய்வு, இதுதான் வரிசை. முதல்ல உடற்பயிற்சி. இந்த உடலை வந்து உடலை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், பின்னும் உடம்பினுள்ளே ஊறும் உயிர் கண்டேன். உடம்பை ஆஹ் இந்த பாடல் வந்து எனக்கு முழுமையா தெரியலனாலும் இந்த உடம்பினுள் இருக்கக்கூடிய இந்த உயிரே ஜீவன், இந்த ஜீவனே சிவன். இந்த சிவன்கிறது மத ரீதியான பெயர்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிவம் என்பது அமைதி, சக்தி என்பது இயக்கம். இருப்பு நிலையை சிவமாகவும் இயக்கத்தை சக்தியாகவும் சொல்லுவாங்க இல்லையா? சக்தினாலே இயக்கம் தானே, எனர்ஜி தானே. எனர்ஜின்னு வந்தாச்சுனாலே அது இயக்கம்தான்.
எனர்ஜி இல்லாமல் இயக்கம் இல்லை. இயக்கம் இருந்தால்தான் எனர்ஜியை, சக்தியை உணர இயலும். சரி, இப்போ இதெல்லாம் தினசரி தவம் பயின்று நம்மை செழுமைப்படுத்தி வாழ்விலே சிறப்பாக வாழ செயல்பட முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஐயா, அந்த பாடல் உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படின்ட்டு முடியும்னு நினைக்கிறேன்.
அதேதான் ஐயா. வாழ்க.
வாழ்க வளமுடன்.
உடம்பினுள் ஓடும் உருபொருள் கண்டேன், உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே.
உயிர் வளர்
நினைவு வந்துருச்சு. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நாம் தவம் செய்ய செய்ய நம் உடம்பு முதலில் இந்த அமைதி நிலை பெற பெற இந்த விழிப்பு நிலையில் உயிராற்றல் தான் சொல்லுவாங்க. அந்த இந்த இன்னைக்கு அந்த பஞ்சபூத நவகிரக தவ முடிவுல என்ன சொல்லுவோம்னா, அந்த மனம் இறைநிலையோடு இணையும் பொழுது பிரபஞ்சத்தில் உள்ள இறைநிலையை நம் உடம்பிலும் அறிவாக இயக்கம் பெறுகிறது. அந்த உண்மை நிலையை நாம் அறிகிறோம். அந்த விழிப்பு நிலையை நாம் அன்றாட கடமைகளை செய்ய வேண்டும். தொடர்ந்து தவம் செய்வோம். அவ்வகையில் இன்று சிறப்பான பஞ்சபூத நவகிரக தவம் நடத்திய அருள்நெறி அருள் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருள் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.
ஞானக்களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் இன்றைக்கு கிடைக்கப்பெறவில்லை. அம்மா வந்திருக்கிறாங்க. மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி பாக்யலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்களை தமிழிலே விளக்கம் வழங்கிட அழைத்தமைகிறோம். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே அன்பே வாழ்க வளமுடன். இணைப்பில் இணைந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைய ஞானக்களஞ்சியம் கவி பகுதி ஒன்றிலிருந்து பார்க்க இருக்கோம். கவி எண் அறுநூ சாரி எண்ணூற்று பதினேழு, படையல் தெய்வத்திற்கு அல்ல என்பது. இது நமக்கு பொதுவா பக்தி மார்க்கத்துல இருக்கும் பொழுது இந்த மாதிரி யாராவது ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா நமக்கு உடனே கோபம் வரும். படையல் தெய்வத்திற்கு அல்ல என்று சொல்லும் பொழுது அது எல்லாமே தெய்வத்திற்கு தான் என்பது. ஆனா சிந்திப்போம் செயல்படுவோம் அப்படின்னு பார்த்து ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படும் பொழுது ஏன் எதற்கு என்று ஒரு விளக்கம் நமக்கு கிடைக்கிறது. இப்ப இந்த கவியில நம்ம பார்ப்போம். தேவையற்ற முழு முதலே தெய்வம் என்று பாடுகின்றாய், தேங்காய் பழம் படையல் திருவிளக்கு ஏன் யாருக்கு? தேவையுள்ள உந்தனுக்கே தேடிக்கொண்டாய் இவற்றை தெய்வ நிலை நினைவோடு துய்க்கும் முறையே படையல். அங்கே அழகா ரெண்டு விஷயம் இங்க நமக்கு வந்து ரொம்ப தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, இறையாற்றல் எது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு இருக்கோம். இறையாற்றலுக்கு தனக்கு எந்த எந்த தேவையும் கிடையாது. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு ஆண்டும் இடும்பை இல்ல. தனக்குன்னு எது தேவையோ தேவை கிடையாது. அப்போ தேவை அற்ற முழு முதலே தெய்வம், எல்லாவற்றிற்கும் மூலமாக இருக்கக்கூடியது எது, அதுவே தெய்வம் என்று உணர்ந்து கொண்டாச்சு. அப்படித்தான் பாடின்னு இருக்கோம். எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய இறைவான்னு தான் பாடின்னு இருக்கோம்.
அப்படி பாடிக்கொண்டு இருக்கும் பொழுது இப்ப கடைசி லைனுக்கு வந்துடுவோம். தெய்வ நிலை நினைவோடு துய்க்கும் முறையே படையல். அப்ப எல்லாமே இறைவனாக இருக்கிறது. இன்னைக்கு எனக்கு என்ன தேவையோ அது எல்லாமே இறைவன் கிட்டேந்து வந்தது. இறைவா, இன்று எனது தேவைகளை நீ எனக்கு நிறைவேற்றி கொடுத்தாய், உனக்கு நன்றி. அந்த நன்றி உணர்வோடு உண்ணுவதுதான் சிறப்பு. அப்ப அந்த நன்றி உணர்வு எங்க எப்ப எப்படி இருக்கணும் அப்படிங்கறது நமக்கு சுவாமிஜி வந்து உண்ணும் பொழுது உயர்ந்த நினைவு என்ற தலைப்புல கொடுத்திருப்பாங்க. இப்ப எல்லாருக்குமே அந்த பாட்டு ஞாபகத்துக்கு வந்திருக்கும், அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் கூடி. சோ அந்த பாடல்ல என்ன சொல்றாங்க? உண்ணத் தொடங்குவோம் உடல் நலத்துக்கே எண்ண விழிப்புடன் இவ்வுணவை அளவுடன், உச்சியில் நினைவை வைத்துக் கொள்வோம் உண்போம் இனிய நினைவோடு இவ்வுணவை. எதற்காக? உடல் நலம், ஆயுள், உயர்ப்புகள், அமைதி, இடமதன் தூய்மை எல்லாம் அமைக இவ்வுணவு அளித்தோர் இறைவனருளால் எவ்வகையாலும் ஏற்றமாய் வாழ்க என்று ஒரு நன்றி உணர்வோடு இந்த உணவை அளித்த தொழிலாளர்களுக்கு நாம நன்றி செலுத்தணும். அப்ப அந்த ஒரு தன்மையை தான் இங்க நமக்கு கடைசி வரியில கொடுக்குறாங்க. தெய்வ நிலை நினைவோடு துய்க்கும் முறையே படையல். எல்லாத்தையும் எடுத்து ரெடியா வச்சுட்டு இதெல்லாம் நான் இன்னைக்கு சாப்பிட போறேன் இறைவா, இதெல்லாம் நீ எனக்கு கொடுத்தது, ஆனா இது உன் நீயே எனக்கு நேரடியா கொடுக்க முடியாது, யார் மூலமாக வந்திருக்கு. அப்ப உணவு அளித்தோர் எல்லா வகையும் ஏற்றமாய் வாழ்க. ஒரு பிடி உணவில் உலக ஒற்றுமையை கண்டிடுன்னு சொன்னாங்க. அப்போ அந்த உல அந்த ஒரு பிடி உணவு என் கைக்கு வர்றதுக்கு எத்தனை பேருடைய உழைப்பு இருக்கோ அத்தனை பேருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன் அப்படிங்கிறது தான் தெய்வ நிலை நினைவோடு துய்க்கும் முறை. இப்ப அந்த படையல்ங்கிறது இப்ப வந்து வந்து நம்ம சுவாமி படத்துக்கு முன்னாடி வைக்கிறோம் அப்படிங்கிறது படையல் ஆயிடுறது. அது எங்க வச்சிருந்து இது அத்தனையும் கிருஷ்ணார்ப்பணம், இது அவ்வளவு இரையாற்றலினுடையது அப்படின்னு நினைச்சிட்டோம்னாலே அது படையலாக மாறும். இப்போ முதல் வரி இரண்டாவது வரி நம்ம பார்த்துருக்கோம். இதுல என்ன சொல்றாங்க? தேங்காய் பழம் படையல் திருவிளக்கு ஏன் யாருக்கு, தேவையுள்ள உந்தனுக்கே தேடிக்கொண்டாய் இவற்றை. படையல் வச்சுட்டு கடவுள் வந்து சாப்பிடுறாரா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம்னா அது எல்லாருக்கும் தெரியும், அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, அவ்வளவுதான். மனதால ஒருத்தருக்கு நன்றி சொல்லியாச்சு அப்படின்னா அந்த நன்றி என்ற அந்த ஜீவகாந்த ஆற்றல், அந்த அலை யாருக்கு நன்றி செலுத்துகிறோமோ அவர்களுக்கு போய் சேரும். அப்ப தெய்வ உணவோடு செய் எடுத்துக்கொள்ளும் பொழுது நன்றி உணர்வு அங்கே எழும்புகிறது. அப்ப இது இது வந்து தனியா இது தேவையில்லை. தேங்காய் பழம் படையல் யாருக்கும் இல்லை. ஆனா மொத்தமா அத்தனை யாருக்காக நம்ம அங்க வைக்கிறோம்னா வைக்கிற நமக்காக தான். தேவையுள்ள உந்தனுக்கே தேடி கொண்டாய் இவற்றை வச்சுட்டு சகலமும் உனக்கு உன்னால கிடைச்சதுன்னு நன்றி உணர்வோடு நாம அதை சாப்பிட போறோம். இப்ப அந்த நிலையில எடுத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக படையல் என்பது தெய்வத்திற்கல்ல, நமக்கு தான். நமக்குள்ளேயே இப்ப ரொம்ப அழகா திருமந்திரத்தோட இன்னைக்கு ஆரம்பிச்சது.
உடம்பினுள் உத்தமன் கோவில் கொண்டான் என்று உடம்பினை யாமின் யாமிருந்து ஓம்புகின்றேனே. சோ உத்தமன் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த உடம்புக்காகத்தான் அந்த படையலே. ஆக படையல் வேறு யாருக்கும் அல்ல, நமக்காகத்தான் என்று ஒரு தெளிவு வந்து விட்டு ஆனால் நிச்சயமாக வாழ்க்கை இன்பமயமானதாக இருக்கும். ஆனா இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா அகத்தவமும் அகத்தாய்வும் அவசியம்தான் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பினை நல்கியமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் அம்மா. நன்றிகள். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக தமிழிலே விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி பாக்யலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி முத்துச்சுடற்கொடி அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி பாக்கியம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மடி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா. வாழ்க.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்திலே கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்தியோர், நற்சிந்தனைகள் வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களது அன்பு குடும்பம், அவரது உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்போதும் சூழ்ந்திருந்து இந்த இறைநிலை உணர் பயணத்திலே நம்மை சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.